அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லலாம். யாருடைய வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகளை நான் சந்திச்சிட்டேன், எத்தனையோ பரிகாரங்கள் செஞ்சேன், எனக்கு வந்து பலன் கிடைக்கல, மனசே நொந்து போச்சு, ஏன்னா எல்லாமே ட்ரை பண்ணி பார்த்தாச்சு, விரக்தி ஆயாச்சு, இனிமேல் ஒன்றுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி மனசுக்குள்ளே ஒரு எண்ண ஓட்டங்கள் இருக்குதோ அவங்கெல்லாம் இந்த நாளில் நான் இப்போ சொல்லக்கூடிய இந்த ஒரு முறையை மட்டும் நீங்கள் செஞ்சீங்க அப்படிங்கும்போது கண்டிப்பாக எப்பேற்பட்ட பிரச்சனைகளாக இருந்தாலும் சூரியனை கண்ட பனி போல் விலகும் அப்படின்னே வந்து சொல்லலாம். ஏன்னா இந்த நாளானது அப்படி அற்புதமாக நமக்கு அமைஞ்சிருக்குது. இன்று டிசம்பர் மாதத்தின் 8ஆம் தேதி, கார்த்திகை மாதத்தின் 22ஆம் தேதி நிறைஞ்ச திங்கட்கிழமை. திங்கட்கிழமை அப்படிங்கிறது சிவபெருமான் வழிபாட்டுக்கும் அவங்கள அதிபதியாக கொண்ட சந்திர பகவான் வழிபாட்டுக்கும் ஏற்றதொரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக கார்த்திகை மாதத்திற்குண்டான தேய்பிறை சதுர்த்தியான சங்கடகர சதுர்த்தி வந்து நமக்கு இருக்குது. இந்த சதுர்த்தி திதி நேற்றே நமக்கு தொடங்கிடுச்சுங்க. இன்று இரவு 9:51 வரைக்கும் இருக்குது. பொதுவாக திங்கட்கிழமை நாளில் நம்ம வந்து விநாயகர் பெருமான் வழிபாடு செய்யும்போது மன சஞ்சலங்கள், கஷ்டங்கள், கவலைகள், பாவங்கள் இதெல்லாம் வந்து நீங்கும் அப்படிங்கிறது ஐதீகம். அதுவும் அதே திங்கட்கிழமை நாளில் நமக்கு சங்கடகர சதுர்த்தியாக இருக்கிறது இன்னும் விசேஷமான பலனை கொடுக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். அதனால தான் நான் சொன்னேன், கஷ்டங்கள் தீர்வதற்கு இது வரைக்கும் நீங்கள் எத்தனையோ பரிகாரம் செஞ்சு பலன் கிடைக்கலினாலும் இந்த நாளில் வந்து இதை செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு, சரிங்களா? ஏற்கனவே இந்த நாளில் செய்ய வேண்டிய 2 அற்புதமான பரிகாரங்கள் குறித்து வீடியோ வந்து போட்டிருக்கிறேன். ஒன்று பார்த்திங்கன்னா, பீரியட்ஸ் இல்லாமல் அசைவம் சாப்பிடாமல் இருக்கிறவங்க பூஜை அறையில் செய்கிற மாதிரி ஒரு பரிகாரம். அதாவது எனக்கு குறிப்பிட்ட ஒரு விளக்கு வந்து ஏற்றணும். அதே போல் விநாயகர் பெருமான் பாதத்தில் 2 பொருள் வந்து வைங்க, இதன் மூலமாக கஷ்டங்கள் கவலைகள் எல்லாம் நீங்கும், கட்டுக்கட்டாக பணம் சேரும்னு சொல்லியிருப்பேன். அடுத்த பரிகாரம் ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸே இல்லாதது, ஆனால் இரவு 9:51 செய்யறது சிறப்பு. அதுக்கு நமக்கு தேவையானது 2 ரூபா காசு மட்டும்தான். அந்த 2 ரூபா காசை வச்சுட்டு ஒரு குறிப்பிட்ட வார்த்தையை மட்டும் நீங்கள் 22 முறை சொன்னீங்கன்னாவே போதும், எக்கச்சக்கமாக பணம் சேரும் அப்படின்னே வந்து சொல்லலாம். இது வரைக்கும் நீங்கள் அந்த 2 வீடியோ பார்க்காம இருந்தீங்கன்னா எண்டு ஸ்க்ரீனில் லிங்க் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி இந்த சோமவார சங்கடகர சதுர்த்திங்கிறதையும் சேர்த்து இன்னும் 2 சிறப்பு இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, அளவில்லாத பணத்தை ஈர்த்து தரக்கூடிய 8ங்கிற எண் சேர்க்கை இன்றைக்கி நமக்கு ஆங்கில தேதியில் வந்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஏஞ்சல் நம்பர்ஸ் இருக்குது இல்லையா, அதாவது ஒரே நம்பரே 2 முறையோ 3 முறையோ நம்ம பார்க்கும்போது அது ஏஞ்சல் டேன்னு சொல்லும் இல்லையா, அந்த மாதிரி ஒரு அமைப்பு இன்றைக்கி நமக்கு இருக்குது. சந்திரனுக்கு உரிய எண்ணுன்னு பார்க்கும்போது 2. அந்த 2ங்கிற எண் இன்றைக்கி தமிழ் தேதியில் 2 முறை நமக்கு வந்திருக்குது. அதாவது 22 அப்படிங்கிறது இந்த தேதி. இதில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு பளிச்சுன்னு இந்த 2 2ங்கிறது தெரியும். இத்தனையும் சேர்ந்து தான் இந்த நாளை அற்புதமாக வந்து மாற்றிருக்குது. இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த மெத்தடை செய்கிறதுக்கு இது அற்புதமான ஒரு வாய்ப்பு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா மனம் வந்து சஞ்சலமாயிட்டே இருக்குது, குழப்பமாக இருக்குது அப்படிங்கும்போது தான் நம்மளால் எந்த ஒரு விஷயத்தையுமே செய்ய முடியாது, எதையும் யோசிக்க முடியாது. அதனால தான் நிறைய பிரச்சனைகளை வந்து இழுத்து போட்டுக்குவோம். அப்படி இருக்கும்போது முதல்ல நம்மளுடைய மனம் வந்து தெளிவடைஞ்சிச்சுனாவே வெற்றிக்கான பாதை வந்து தானாகவே ஓப்பன் ஆகிரும். சரிங்களா? சரி, இப்போ இந்த பரிகாரத்தை எப்படி செய்யணும், தேவையான பொருள் என்னன்னு வந்து பார்த்தலாம். இதுக்கு நமக்கு சிவப்பு நிறத்தில் இங்கு வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் வந்து தேவைப்படுது. ரெட் கலர் இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் ப்ளூ கலர் வந்துட்டு பயன்படுத்திக்கலாம். சிவப்பு அல்லது நீலம், இந்த 2 கலரில் ஏதாவது ஒன்று எடுத்துக்கோங்க. சிகப்புக்கு முன்னுரிமை கொடுங்கள். அடுத்தது 1 டம்ளர் தண்ணீர் வந்து நமக்கு தேவைப்படுது. இந்த தண்ணீர் அப்படிங்கிறது நம்ம நினச்ச காரியத்தை நினச்சபடியே நடத்தி கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் சந்திரனுடைய காரகத்துவம் பொருந்தியதுன்னு பார்க்கும்போது தண்ணீரை வந்து சொல்லலாம். சில்வர் டம்ளர்லேயோ பிளாஸ்டிக்லேயோ எதில் வேணாலும் நீங்கள் வந்துட்டு தண்ணீர் பிடிச்சி வச்சுக்கலாம். இப்போ இந்த பேனா இந்த தண்ணீர் ரெண்டை மட்டும் எடுத்துகிட்டு அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. நீங்கள் எந்த ரூமில் வேணாலும் உட்காரலாம், பெட்ரூம், ஹால்னு எங்கே வேணாலும் உட்காரலாம். ஆஃபீஸில் இருந்துட்டும் கூட இந்த பரிகாரத்தை வந்து நீங்கள் செய்யலாம். நல்லா டீப் ப்ரீத் எடுத்துக்கோங்க. அதன் பிறகு 2 உள்ளங்கையும் நல்லா தேய்ச்சி அந்த சூட்டை உச்சந்தலையிலையும் கண்கள்லையும் ஒத்தி எடுத்துக்கோங்க. நார்த்து ஃபேஸிங் அல்லது ஈஸ்ட் ஃபேஸிங், அதாவது கிழக்கு அல்லது வடக்கு பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. அதன் பிறகு உங்கள் முன்னாடி இந்த தண்ணீரை வந்து வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் எடுத்துகிட்டு வந்தீங்க இல்லையா பேனா, அந்த பேனாவால் உங்களுடைய இடது கை மணிக்கட்டு பகுதி, அதாவது லெஃப்ட் ஹேண்டில் அந்த ரிஸ்ட் பகுதி இருக்குது இல்லையா, அங்கே வந்து விநாயகர் பெருமானுக்கு உகந்த துன்பங்களை நீக்கக்கூடிய இந்த எண்ணை வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. அது என்ன எண்கள்னு நான் உங்களுக்கு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், நானும் சொல்லி காட்டுறேன். 46429, 46429, 46429. இதை வந்துட்டு நீங்கள் உங்கள் மணிக்கட்டு பகுதியில் எழுதிக்கோங்க. அடுத்தது இதே நம்பரை தண்ணீர்னுடைய மேற்பரப்பில் நீங்கள் எழுதணும். அதாவது தண்ணீருக்குள்ளே வந்து நீங்கள் விரலை விட வேண்டாம். தண்ணீர்னுடைய ஆறாவில், அதாவது தண்ணீருக்கு மேலே ஒரு அரை இன்ச்சு கேப்பு விட்டு இதே நம்பரை நீங்கள் அப்படியே வந்து காற்றுல எழுதணும். 46429 அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எழுதணும். ஒரு முறை எழுதுறீங்க அப்படின்னா கூட போதும். இப்போது நீங்கள் உங்கள் ரெண்டு உள்ளங்கைக்கு நடுவுலையும் இந்த தண்ணீரை வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் வேற்று மதத்தை சார்ந்தவங்களாக இருந்தீங்க அப்படிங்கும்போது நீங்கள் இந்த நம்பரை எழுதி முடிச்சதுக்கப்புறமா நீங்கள் இந்த நம்பரையே வந்து எத்தனை முறை முடியுமோ அத்தனை முறை வந்து சொல்லிவிட்டு என்ன பிரச்சனை தீரணுங்கிறதுக்காக இதை நீங்கள் பயன்படுத்துனீங்களோ அந்த பிரச்சனை உங்களை விட்டு நீங்கின மாதிரி கற்பனை பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சிப் பண்ணி குடிச்சிக்கலாம். இல்லை நீங்கள் வந்து விநாயகர் வழிபாடு செய்கிறது விருப்பம், அவருடைய பேரை சொல்கிறது விருப்பம் அப்படிங்கிற மாதிரி இருந்தீங்கன்னா இப்போ நான் சொல்லக்கூடிய பவர்ஃபுல்லான இந்த பேரை வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். அது என்ன பெயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விக்னேஸ்வராய, விக்னேஸ்வராய விக்னேஸ்வராய. விக்னங்கள்னா கஷ்டங்கள், கவலைகள், இதெல்லாம் நீக்கக்கூடியவர்னு பார்க்கும்போது விக்னேஸ்வரராகிய விநாயகர். அதனால் நீங்கள் விக்னேஸ்வராய அப்படிங்கிற இந்த ஒரு மந்திர பெயரை எத்தனை முறை முடியுமோ அத்தனை முறை சொல்லுங்கள். இல்லைனா ஓம் விக்கட்டாய நமக, ஓம் விக்கட்டாய நமக, ஓம் விக்கட்டாய நமக அப்படிங்கிறத வந்துட்டு நீங்கள் சொல்லலாம். இப்போ நீங்கள் இந்த பெயர்களை சொல்கிறதுக்கு ஏதாவது ரூல்ஸ் இருக்கான்னு கேட்டிங்கன்னா எந்த ரூல்ஸும் கிடையாது. ஆனால் அசைவம் சாப்பிட்டுருந்தீங்கன்னா நீங்கள் சொல்ல வேண்டாம். மற்றபடி பீரியட்ஸில் இருந்தீங்கன்னா தாராளமாக இதை வந்துட்டு சொல்லலாம். சரிங்களா? இப்போ நீங்கள் பேரையும் சொல்லலாம் அல்லது இந்த நம்பரையும் வந்து சொல்லலாம். இது உங்களுடைய விருப்பம். அப்படியே கண்ணை மூடிட்டு உங்கள் கஷ்டங்கள் நீங்கள் இந்த மாதிரி கற்பனை பண்ணணும். அதன் பிறகு இந்த தண்ணீர் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக சிப் பண்ணி குடிச்சிக்கணும். இந்த நம்பரை மட்டும் நீங்கள் இன்று இரவு வரைக்குமாவது உங்கள் கையில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அதாவது நடுவில் வேலை செய்யும்போது அழிஞ்சிருச்சுங்கும் போது திரும்பவும் ஒரு முறை வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. அதே போல் நான் எப்படி தனித்தனியாக இந்த நம்பரை சொன்னனோ அதே மாதிரி நீங்களும் வந்துட்டு தனித்தனியாக இந்த நம்பரை வந்து சொல்லுங்கள். குழந்தை பேர் இல்லாமல் கஷ்டப்படுறவங்க தொடர்ந்து ஒரு 3 மாதத்துக்கு இந்த நம்பரை இதே இடத்துலையே, அதாவது இடது கை மணிக்கட்டு பகுதியிலேயே சிவப்பு நிற பேனாவை பயன்படுத்தி எழுதிட்டு வருவதன் மூலமாக கருத்தரிக்கும் வாய்ப்பு வந்து உண்டாகும். அதே போல் தீரவே தீராதுன்னு நினச்சிட்டு இருக்கிற பிரச்சனைகளும் கூட சீக்கிரமாகவே வந்து தீரும் அப்படின்னே வந்து சொல்லலாம். மீண்டும் ஒரு முறை உங்களுக்கு ஞாபகப்படுத்திடுறேன். இந்த நம்பரை வந்துட்டு கையில் கண்டிப்பாக எழுதிக்கணும். அதே போல் தண்ணீர்னுடைய அந்த மேற்பரப்பில் ஆறாவுலையும் வந்துட்டு நீங்கள் எழுதிக்கணும். அதன் பிறகு வெறும் இந்த நம்பரை மட்டும் சொல்லி உங்களுடைய பிரச்சனைகள் தீர்ந்த மாதிரி கற்பனை பண்ணிட்டும் நீங்கள் தண்ணியை வந்து குடிக்கலாம். அல்லது விக்னேஸ்வராய அல்லது விகட்டாய இதையும் நீங்கள் சொல்லிட்டு உங்கள் கஷ்டங்கள் நீங்கள் இந்த மாதிரி நினச்சிக்கிட்டும் இந்த தண்ணீர் வந்து குடிக்கலாம். ஏற்கனவே நான் சொன்ன அந்த 2 பரிகாரங்களையும் செஞ்சுட்டு இதையும் செய்யலாமா அப்படின்னு கேட்டால் தாராளமாக செய்யுங்க. ஏன்னா இது ரொம்ப ரொம்ப எளிமையானது, ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது அப்படின்னே வந்து சொல்லலாம். முடிஞ்ச அளவுக்கு இன்றைக்கி நைட்டு 9:51 வந்துட்டு இந்த மெத்தடை ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா அது வரைக்கும் தான் நமக்கு இந்த சங்கடகர சதுர்த்தி வந்து இருக்குது. அதுக்கு மேலே நம்ம இதை செஞ்சோம் அப்படிங்கும்போது கார்த்திகை திங்கட்கிழமையும் அதே போல் இந்த தேவதை நாள் 2 2 2 அதுக்குண்டான பலன் மட்டும்தான் கிடைக்கும். ஆனால் விநாயகர் பெருமானுடைய அருளும் கிடைக்கணுங்கும்போது இந்த திதி முடியறதுக்குள்ளார இதை பயன்படுத்துறது சிறப்பு. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.